بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஐந்து பெண் குழந்தைகள். அப்துர் ரஹ்மான் ஒரு சிறிய தையல் கடை வைத்திருப்பவர். அவருக்கு ஐந்து மகள்கள்: ஃபாத்திமா, ஜைனப், மரியம், ஆசியா மற்றும் சாரா. அவருடைய உலகம் அந்த சிறிய வீடும் அந்த ஐந்து முகங்களுமே. ஒரு தந்தையின் மௌன போராட்டம். ஒவ்வொரு முறை ஃபாத்திமாவுக்கோ அல்லது ஜைனபுக்கோ வரன் பார்க்க செல்லும் போதும் சமூகம் கேட்கும் முதல் கேள்வி, பெண்ணுக்கு என்ன சீர் செய்வீர்கள் என்பதுதான். இஸ்லாமிய விழுமியங்களின்படி மகர் என்பது மணமகன் மணமகளுக்கு கொடுக்க வேண்டியது. ஆனால் நடைமுறையில் சமூகம் வேரூன்றி வைத்திருக்கும் வரதட்சணை கொடுமை அப்துர் ரஹ்மானின் முதுகை வளைத்தது. அல்லாஹ் கொடுத்த செல்வங்கள் இவர்கள், இவர்களை தாரை வார்த்து கொடுக்க நான் ஏன் விலை பேச வேண்டும் என்று அவர் உள்ளம் குமுறும். ஆனாலும் தன் மகள்களின் எதிர்காலத்திற்காக அவர் அதிகாலை முதல் நள்ளிரவு வரை தையல் இயந்திரத்தை சுழற்றிக் கொண்டே இருந்தார். சோதனையும் பொறுமையும். மூத்த மகள் ஃபாத்திமாவிற்கு ஒரு நல்ல வரன் அமைந்தது. ஆனால் அவர்கள் கேட்ட நகை மற்றும் பணத்தை கொடுக்க அப்துல் ரஹ்மானிடம் வழி இல்லை. அந்த வரன் கை நழுவி போனபோது ஃபாத்திமா அழுதாள். அப்துல் ரஹ்மான் அவள் அருகே அமர்ந்து, மகளே, ஹதீஸில் ஒரு வாக்குறுதி உண்டு. எவர் மூன்று பெண் குழந்தைகளை முறையாக வளர்த்து அவர்களுக்கு நற்பண்புகளை கற்பித்து திருமணம் செய்து வைக்கிறாரோ அவருக்கு சொர்க்கம் உறுதியாகிறது. எனக்கு ஐந்து பேர். என் கஷ்டங்கள் அல்லாஹுக்கு தெரியும். அவன் நாடினால் சிறந்தது நடக்கும் என்று தேற்றினார். அவர் ஒருபோதும் தன் கஷ்டத்தை மகள்களிடம் காட்டியதில்லை. பழைய சட்டையை தைத்து போட்டுக்கொண்டு மகள்களுக்கு புத்தாடை வாங்கி தருவதில்தான் அவருக்கு பெருமிதம். விடியல். நிச்சயமற்ற ஒரு நாளில் அப்துல் ரஹ்மானின் கடைக்கு ஒரு பெரியவர் வந்தார். அவர் அந்த ஊரின் செல்வந்தர். தன் மகனுக்கு ஒரு பெண்ணை தேடிக்கொண்டிருப்பதாக கூறினார். அப்துல் ரஹ்மான், உங்கள் மகள்களின் நற்குணத்தை பற்றி கேள்விப்பட்டேன். எனக்கு பொன்னோ பொருளோ தேவையில்லை. மார்க்கப்பற்றும் நல்ல வளர்ப்பும் கொண்ட ஒரு பெண் போதும் என்றார் அந்த பெரியவர். கண்களின் கண்ணீர் மல்க அப்துல் ரஹ்மான் சஜிதாவில் விழுந்தார். இஸ்லாமிய நெறிப்படி எளிமையான முறையில் ஃபாத்திமாவின் திருமணம் நடந்தது. அந்த ஒரு கதவு திறந்ததும் மற்ற மகள்களுக்கும் அவர்களின் தகுதிக்கு ஏற்ற நல்ல வரன்கள் தானாகவே தேடி வந்தன. முடிவு. ஐந்து மகள்களையும் கௌரவமாக திருமணம் செய்து முடித்த பின் அப்துர் ரஹ்மான் இப்போது நிம்மதியாக இருக்கிறார். உலகம் அவர்களை சுமை என்று பார்த்தபோது அவர் அவர்களை சொர்க்கத்தின் திறவுகோலாக பார்த்தார். இச்சம்பவத்தில் இருந்து நாம் படிப்பினை பெற வேண்டும். எனக்கு ஐந்து பெண் குழந்தைகள், அல்லாஹ் ஏன் இப்படி என்னை சோதித்தான் என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தால் ஒன்றும் ஆகாது. ஆனால் அல்லாஹ்விடம் முழுமையான நம்பிக்கை வைத்து, அல்லாஹ் தான் எனக்கு ஐந்து பெண் குழந்தைகளை தந்தான், அவனே ஐந்து பெண் குழந்தைகளுக்கும் நல்ல கணவன்மார்களை வழங்குவான் என்று அல்லாஹ்விடம் முழுமையான நம்பிக்கை வைத்தால் நிச்சயமாக அல்லாஹ் உதவி செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.